இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை 39, ஈரெழுத்து மற்றும் ஐந்து எழுத்து சொற்கள். சரியான பதில் உரையாடல் உழு. சரியான பதில் இல்லறம் இலை. சரியான பதில் கிருஷ்ணன் கிளி. சரியான பதில் கல்லீரல் கல். சரியான பதில் சுமங்கலி சுமை. சரியான பதில் சர்க்கரை சனி. சரியான பதில் தந்திரம் தடை.
சரியான பதில். திருமணம் திணை. சரியான பதில். தேவாலயம் தேள். சரியான பதில். தொழிலாளர் தொகை. சரியான பதில். நடுவிரல் நரி. சரியான பதில். நிறுவனம் நில். சரியான பதில். பாண்டியன் பாடு. சரியான பதில். பல்லாண்டு பல். சரியான பதில். புத்தகம் புதை. சரியான பதில். முள்ளங்கி முள்.
சரியான பதில். மேம்பாலம் மேடு. சரியான பதில். வரைபடம் வடு. சரியான பதில். விழுக்காடு விடை. சரியான பதில். வைத்தியர் வைகை. சரியான பதில். வாழைமரம் வாதி. சரியான பதில். ஆண்டவன் ஆண். சரியான பதில். கூழாங்கல் கூழ். சரியான பதில். சிலம்பம் சிசு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.